எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. எமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி பௌர்ணமி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சமநோக்கு நாள். இன்று உலக யோகா தினம். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் தனம், மிதுனம் வரவு, கடகம் செலவு, சிம்மம் பக்தி, கன்னி சோர்வு, துலாம் சாதனை, விருச்சிகம் புகழ், தனுசு சிந்தனை, மகரம் பிரம்மை, கும்பம் திறமை, மீனம் அசதி. மருத்துவக் குறிப்பு: சீரகத்தை வறுத்துப் பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நேரத்தை தாமதப்படுத்தினால் தீமையான முடிவைத் தரும்.